Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு நம்மளோட இன்ஃபர்மேஷன் சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயங்க. பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா 15ஆம் தேதி வரப்போகுது. ஸோ அதுக்கான முன்னெச்சரிக்கையாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த ரேஷன் கடையில் வந்து பார்த்திங்கன்னா டோக்கன் கொடுக்கறது, பரிசு பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஆனால் இருப்பினும் ஒரு சோகமான ஒரு விஷயம் என்னென்னா, 1000 ரூபாய் பரிசு பொருள் தரல. இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு வந்து லீவ் வந்து நிறைய கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. பொதுமக்களை விட வந்து பார்த்திங்கன்னா அரசு அலுவலகங்களில் வேலை செய்கிறவங்க தான், அவங்க தாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா இந்த பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நாள் லீவ் கிடைக்குது. கிட்டத்தட்ட ஒரு 6 டேஸ் வந்து லீவ் கிடைப்பது ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அந்த லீவ் டீட்டெயில்ஸ் பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது அலுவலகத்தில் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ லீவோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது தமிழ்நாடு அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா 14ஆம் தேதி வந்து செவ்வாய்க்கிழமை அன்று வந்து நம்ம போகி பண்டிகையை கொண்டாடுவோம். அது மட்டும் இல்லாமல் 15, 16, 18, 19, நடுவில் பாருங்கள் 17 மிஸ்ஸிங்கு. ஸோ 19 வரைக்கும் பார்த்திங்கன்னா அரசு விடுமுறை வந்து விட்டுருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா 17 மட்டும் நடுவில் பெண்டிங்காக இருக்குது. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, இந்த 17 பெண்டிங்காக இருந்தால் ஒரு நாள் நாங்கள் வந்து போக முடியாது. ஸோ வந்து அந்த ஒரு நாளையும் வந்து லீவாக எங்களுக்கு கன்சிடர் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களது சொந்த ஊருக்கு வந்து போயிட்டு அவங்களுடைய பண்டிகையை கொண்டாடணும் இல்லையா, அது ரிட்டன் வந்து உடனே வந்து அவங்க மறுபடியும் போக முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இடையில அந்த 17ஆம் தேதி வர்றதால அந்த நாளும் எங்களுக்கு வந்து லீவ் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்க வச்ச கோரிக்கையின்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசில் 17ஆம் தேதி வந்து பொது விடுமுறையாக அறிவிக்கப்பட்டுள்ளாங்க. இந்த விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா 25ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா வேலை நாட்களாக வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ எனிவே இந்த லீவ் வந்து கண்டிப்பாக வந்து வெளியூர்லேருந்து தங்கி வேலை செய்கிறவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா பண்டிகையோட அந்த சில நாட்கள் வந்து அவங்க குடும்பத்தோடு ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய ஒரு நேரமாக இருக்குது. ஸோ அவங்க வந்து ஹாப்பியாக ஸ்பெண்ட் பண்ண வந்து இந்த ஒரு லீவ் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே ஹாப்பி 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 பொங்கல். பொங்கல் வந்து எப்படி பொங்குற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக சந்தோஷங்கள் பொங்கணும், நிறைய வந்து மாற்றங்கள் இந்த வருஷத்தில் வரணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். Thank you, thank you for வாட்சிங்.